நீங்கள் பார்த்துட்டு இருக்க செடி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சங்கம் செடி. இது வந்து பார்த்திங்கன்னா முள் முள்ளாக இருக்கும், சும்மா கொடி போல் சின்ன செடியாக தான் வளரும். அதே மாதிரி தனியாக வளராது, ஏதாவது ஒரு செடி இந்த மாதிரி கள்ளி இந்த மாதிரி ஏதாவது ஒரு செடியில் ஒட்டு செடியாக தான் வளரக்கூடியது. இதனுடைய முள் முள்ளாக இருக்கும். இதை பார்த்திங்கன்னா சைட்டில் இருக்கையெல்லாம் ரொம்ப முள் முள்ளாக இருக்கும். இது என்ன பலன்களை கொண்டதுன்னு வந்து பார்த்திங்கனாக்கா, இந்த குழந்தை பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இதை நல்லா இது பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த விஷக்கடிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த வேரை வந்து கடித்து திங்கிறவங்களும் இருக்காங்க. விஷம் கடித்த இடத்துல அந்த வேரை காப்பு கட்டி எடுத்து வச்சு பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணையில் விஷம் கடித்தது வந்து விஷம் அதிகமாக கம்மியாக இ இறங்கிருன்னு ஒரு அதி ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா இதில் வந்து சின்ன பழம் மாதிரி இருக்கும். அதை வந்து பார்த்திங்கனாக்கா ஆண்மை குறைவுக்கு, ஆண்மை தண்டு வளர்ச்சிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெர்பலை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி இது ஒரு அரிய வகையான ஒரு மூலிகை. இந்த சங்கஞ்செடியினுடைய பலன்களை பற்றி இன்னும் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம நாட்டுப்புறங்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த சங்கம் செடி நிறையாவே கிடைக்கும். சங்கம் செடி வந்து ரசம் வச்சு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி குழந்த பிறந்தவங்களுக்கு இந்த சங்கம் செடி பெரும்பாலும் வந்து பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக எல்லாருக்குமே கொடுப்பாங்க. இதனுடைய பலன்கள் வந்து இந்த செடியை அனைவரும் பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் சில மீண்டும் இது போல் ஒரு அரிய வகையான மூலிகை மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.